Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ராகியை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதால் ஒரு 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம பால் எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை நல்லா பால் வடிகட்டி வச்சுக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் துருவலுக்கு 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பால் பிழிஞ்சு வச்சுக்கலாம். முதல் பால் ரெண்டாம் பால் அப்படிலாம் இல்லை, ஒரே தடவையாக நம்ம பால் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், 2 கப் அளவு பால் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஒரு 3/4 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிக்குது. இப்போ இதை அப்படியே வடிகட்டி இந்த பாத்திரம் இந்த பேனில் சேர்த்துடலாங்க. ஏன்னா அடியில் வந்து மண் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொதித்து வரட்டும். இது பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம 1 கப் அளவு நான் ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இதை ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம இதை நல்லா கலந்து விடணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டதுக்கு பிறகு நம்ம நல்லா எடுத்து வச்ச தேங்காய் பாலை சேர்த்துடலாம். தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு பாதி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு அப்புறம் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும்.
நல்லா தேங்காய் பால்லே நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடணும். தேங்காய் பால் சேர்த்த உடனே நமக்கு கொஞ்சம் கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ மீதி இருக்க தேங்காய் பாலையும் இதில் சேர்த்துடலாம். இது ஃபுல்லாகவே நம்ம தேங்காய் பாலில் தான் செய்கிறோம். தேங்காய் பாலில் செய்யும்போது இந்த ஸ்வீட் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மணமாக இருக்கும். நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். நம்ம வந்து இந்த ஸ்வீட்டுக்கு வந்து நம்ம ஒரு சொட்டு நெய் கூட சேர்க்க போகிறது கிடையாது. இந்த தேங்காய் பாலில் உள்ள எண்ணெயே நல்லா பிரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா இந்த ஸ்வீட் ரெடியாகிற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ராகி மாவு வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு தேங்காய் பாலில் தான் நான் வேக வைக்கிறேன். பாருங்கள், இப்போ உங்களுக்கு ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஆறி போணுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா அந்த தேங்காய் பாலில் உள்ள எண்ணெய் வந்து நல்லாவே பிரிஞ்சு வரும். நீங்கள் உங்களுக்கு வந்து நெய் வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை வந்து நல்லா தோல் நீக்கிட்டு வச்சுருக்கேன். இதில் சேர்த்துடலாம். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணா மட்டும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ வந்து ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கொஞ்சம் ஆற விடணும். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். பாருங்கள், ஸ்வீட் வந்து நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், இப்போ வந்து நமக்கு கையில் ஒட்டவே ஒட்டாது. இதை வந்து நம்ம நல்லா அப்படி அழுத்தி பிசைஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த தேங்காய் பால் சேர்த்த எண்ணெய் வந்து வெளியாகும். பாருங்கள், இதை அப்படியே உருட்டி கூட நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஒரு பவுலில் வச்சு கூட நம்ம கொஞ்சம் ஷேப்பாக கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சு கூட நம்ம இந்த மாதிரி கொடுக்கலாம்.
நம்ம வந்து கையில் உருட்டி கொடுத்தோம் அப்படின்னா கூட சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கேக் மாதிரி ஷேப்பில் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட இது. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த தேங்காய் பாலோட வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.